ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். வாங்க கார்டனுக்கு போவோம். இன்றைக்கி என்னங்க கிச்சனுக்கு போகிறதுக்கு பதிலாக கார்டனுக்கு போகிறீங்கன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி கிச்சனில் நம்ம செய்யக்கூடியதுக்கு நெல்லிக்காய். இந்த அரை நெல்லிக்காய் நான் வச்சுருக்க வீட்டு தோட்டத்திலே இருந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்து சமைக்கிறதுல ஒரு தனி சந்தோஷங்க. இது நிறைய பேருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை இருந்தாலே போதும், நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் வரும் இல்லைங்களா? நம்ம தோட்டத்தில் நல்லா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு உளுந்து போட்டு அது பொரியலுங்களாட்டி ஓடி போய் ரெண்டு கொத்து கருவேப்பிலையை எடுத்துகிட்டு வந்து அதில் தாளிக்கிற சுகம் இருக்குது பாருங்களே, அந்த சந்தோஷம் இருக்குது பாருங்கள். அது இந்த தோட்டம் போடுறவங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயமா இருக்கும். எனக்கும் அந்த மாதிரி தாங்க. இந்த வீட்டு தோட்டம் போடுறதுல இதில் ஒரு பெரிய சந்தோஷம். நம்ம வந்து எந்த ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தும் ரசாயன உரமும் கலக்காமல் நேச்சுரலாக கிச்சன் வேஸ்ட்டை வச்சு இந்த மாதிரிலாம் பண்ணி தான் நம்ம நம்ம வீட்டில் விளையிறத எடுத்து சமைக்க போகிறோம். அப்படின்னும் போது உண்மையிலே ஆர்கானிக் ஃபுட்டு அப்படின்னும் போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் சந்தோஷம் தானே. இதை நம்ம வாங்கும் பொழுது என்ன தான் சொன்னாலும் அந்த சந்தோஷம் கிடைக்காது. எனக்கும் அப்படி தான் இருக்குது, உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அப்படியே கடாயில் சேர்த்துக்கிட்டேங்க. இது வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம் தேவையில்லை. அதுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா ப்ரௌன் சுகரோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு தண்ணியே சேர்க்காம அந்த நெல்லிக்காயில் இருக்க தண்ணியும் அந்த சுகரில் இருக்கிறதும் மெல்ட் ஆகி ஒன்றோட கலந்து வெந்தாலே போதுங்க. கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த பாருங்கள், அந்த நெல்லிக்காயில் இருக்க தண்ணியெல்லாம் சூப்பராக வெளியே வந்துடும். அப்படியே அது ஏன்னா அது ஈரப்பசையோடு தானே இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக பறிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் நல்லா தண்ணிச்சத்தோடு இருக்கும். அதனால் ரொம்பவே தண்ணி நிறைய விடுங்க. இப்போ பாருங்களே, தெரியுதுங்களா? இதில் அதே மாதிரி அந்த சுகரோட கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இதுக்கு நேச்சுரலாகவே கலர் கிடைக்கும். இதை கிண்டி விட கிண்டி விட நல்லா ப்ரௌன் கலர் வந்துடுங்க. எந்த கலரும் சேர்க்க தேவையில்லை. நமக்கு வந்து நேச்சுரல் கலர், அது மாதிரி வந்து நேச்சுரலான நெல்லிக்காய். ஒன்றே ஒன்று ஒயிட் சுகர் சேர்க்குறது ஒன்று தாங்க இதில் எனக்கு தெரிஞ்சு மைனஸ். அதுவுமே நீங்கள் ப்ரௌன் சுகர் வேணாலும் சேர்த்துக்கலாம். இது நல்லா இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸும் கம்மி. ஒன்றே ஒன்று தான், நெல்லிக்காய் சுகர் ரெண்டு சேர்க்குறோம், அவ்வளோதான். நெல்லிக்காய் கிடச்சா போதும், சுகர் வீட்டில் வச்சுருப்பீங்க, அழகாக செஞ்சிடலாம். இந்த பசங்க சாக்லேட் மிட்டாய் விரும்பி சாப்பிட்றாங்கன்னா அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க மெயினாக. ஏன்னா அதிகமாக வெளியில் வாங்கி வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி நேச்சுரல் ஃபுட்டு கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த ஸ்வீட் கிரேவிங்ஸ் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. அதை கொடுக்கறதுக்கு இது பெட்டருன்னு தான் சொல்கிறேன், அவ்வளோதாங்க. மற்றபடி ஸ்வீட் வந்து நமக்கு ஒயிட் சுகர் வந்து நல்லது. ப்ரௌன் சுகர்னாலுமே சுகர் அளவாக தான் சேர்க்க சொல்கிறாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்காமையும் இருக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இதை செஞ்சு வச்சு பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தில் எங்கள் வீட்டில் காலிங்க. குட்டீஸ் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு எனக்குன்னு ஒன்று ரெண்டு கொடுத்தா பத்தாது, இன்னும் இன்னொன்று சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ப்ரௌன் கலர் வந்துடுச்சு இல்லைங்களா? இது நல்லா டார்க் ப்ரௌன் ஆகும். அது மாதிரி அந்த நீர் எல்லாமே வற்றி வந்துடும். அந்தளவுக்கு ஆன பின்னாடி நல்லா பார்க்குறதுக்கு குட்டி குட்டி குலோப் ஜாமுன் மாதிரி அழகாக இருக்கும் அந்த நெல்லிக்காயே. அது மேலே பூரா அந்த ப்ரௌன் கோட்டிங் வந்துடும். அருமையாக இருக்குங்க. கலரும் பார்க்க அருமையாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக நம்ம செய்ய முடியும்போது எதுக்காக நம்ம கடையில் வாங்கி கொடுக்கணும், வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துடலாம் இல்லைங்களா? எல்லா டைமும் அதை செய்ய முடியாது. ஆனால் சீசனில் கிடைக்கிது இல்லைங்களா? இப்போ நெல்லிக்காய் மாங்காயும் கிடைக்கிது. இது கிடைக்கிற டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் குட்டீஸ் விரும்புகிறாங்க ஸ்வீட்டுன்னா அதை செய்யுங்க. ஆனால் சுகர் வந்து எல்லாம் நம்ம ஒரு ஃபங்க்ஷன் டைமில் எதுனாலும் ஒன்றா ஒரு பிறந்த நாள், கல்யாணம், எதுக்குனாலுமே நம்ம ஒரு ஸ்வீட் வீட்டில் செய்கிறோம் இல்லைங்களா? எப்படியும் சுகர் சேர்க்க தான் செய்கிறோம். அதை வந்து இந்த மாதிரி நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நெல்லிக்காய் வீட்டில் எல்லாம் விளையுதுன்னா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஜாம் மாதிரி கூட செஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து நான் முழு நெல்லிக்காயாக போட்டிருக்கேன். நல்லா அதை வந்து நறுக்கி அரைச்சி செஞ்சோம்னா அந்த மாதிரியும் செஞ்சு வச்சுக்கலாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி நெல்லிக்காய் தொக்கு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். அது சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இது வந்து ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்கவங்களுக்காக நான் சொல்லக்கூடிய மிட்டாய். இது நெல்லிக்காய் மிட்டாய். இதவே ஜாம்னு சொல்லிடுவாங்க. இதை நறுக்கி அரைச்சி போட்டாங்கன்னா ஜாம், அவ்வளோதாங்க. நான் எதுவும் பண்ணாமல் முழு நெல்லிக்காயை போட்டு வச்சுருக்கேன், அவ்வளோதான். இது நல்லா வத்தி வந்துடுச்சுங்களா, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஆறுன பின்னாடி இதை ஒரு பாட்டிலுக்கு மாற்றிக்குவோம், அவ்வளோதாங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டா ரெண்டு மாதம் ஆனாலும் கெடாதுங்க, அப்படியே இருக்கும். சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டில் ஒரு வாரத்துலேயே தீந்துருச்சு. ஆனால் ரெண்டு மாதம் ஆனாலும் கெடாது, உறுதியாக சொல்கிறேன். தண்ணி படாமல் காற்று படாமல் வச்சிங்கன்னா ரெண்டு மூணு மாதத்துக்கு கூட அப்படியே இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நேச்சுரல் கலர் கிடைக்கிது. அது மாதிரி அட்டகாசமாக அது குட்டி குட்டி குலோப் ஜாமுன் மாதிரி பார்க்குறக்கே அழகாக சைனிங்காக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.